ஒரு காலத்தில் ஒரு நல்ல ராஜா இருந்தார். அவருக்கு இரவு நேரத்தில் மாறுவேடம் போட்டுக்கொண்டு நகரத்தைச் சுற்றி பார்ப்பது வழக்கம். அதனால் மக்களின் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை அவர் நேரடியாக அறிந்து கொள்வார். ஒரு நாள் வழக்கம் போல மாறுவேடத்தில் கிளம்பிய ராஜா இரவில் நகர்வலம் வந்தார். ஆனால் திடீரென்று வானம் இருண்டது. கடுமையான மழையும் சத்தமிட்ட காற்றும் அடிக்க ஆரம்பித்தன. அந்த குழப்பத்திலேயே ராஜா தன் காவலர்களை தவறவிட்டு தனியாகிப் போனார். எங்கும் இருள். அந்த இருளின் நடுவே சற்று தொலைவில் ஒரு சிறிய குடிசை மட்டும் மங்கலான வெளிச்சத்துடன் தெரிந்தது. ராஜா மழையில் நனைந்தபடி அந்த குடிசையை நோக்கி நடந்தார். அங்கே ஒரு ஏழை மனிதன் மட்டுமே இருந்தான். அவன் சாமான்யமாக பழைய ஆடையுடன் அமைதியாக அமர்ந்திருந்தான். ராஜா உள்ளே நுழைந்து சிறிது நேரம் நின்றார். அவன் எந்த பதிலும் இல்லாமல் அமைதியாக இருந்தான். ராஜா மனதில் சிந்தித்தார், பணம், பதவி, செல்வம் இருந்தால்தான் மரியாதை கிடைக்குமா? அவர் தன் கையிலிருந்த பொற்காசுகளை நினைத்தார். ஆனால் அந்த ஏழை மனிதன் மன அமைதியோடு திருப்தியோடு வாழ்ந்ததை பார்த்தபோது அவருக்குள் ஒரு உண்மை மின்னியது. எவ்வளவு தங்கம் இருந்தாலும் மனதில் அமைதி இல்லை என்றால் அதற்கு அர்த்தமே இல்லை. அந்த ஒரு இரவு ராஜாவுக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது. மரியாதை என்பது பணத்தால் வாங்கும் பொருள் அல்ல. அது அன்பு, பணிவு, மனித நேயம் கொண்டுதான் கிடைக்கும். அடுத்த நாள் காலை ராஜா தன் அரண்மனைக்கு திரும்பினார். அந்த நாள் முதல் அவர் இன்னும் கருணையோடும் அன்போடும் மக்களை ஆட்சி செய்யத் தொடங்கினார். முரல்: மனிதனின் உண்மையான செல்வம் அவன் மனநிலை மற்றும் அன்புதான்.